முதலாவதாக இன்றைய சுதந்திர தினத்தையொட்டி ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் வெளியிட்டிருக்கிற வாழ்த்துச் செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் ஜனாதிபதி தன்னுடைய வாழ்த்துச் செய்தி இவ்வாறு வழங்குகிறார். வளமான நாடு அழகான வாழ்க்கைக்காக சகோதரத்துவத்துடன் கைகோர்ப்போம், ஜனாதிபதியின் சுதந்திர தின வாழ்த்து என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. நாடென்ற அடிப்படையில் கடந்த நூற்றாண்டில் தவறவிட்ட வெற்றிகளை நாட்டுக்கு பெற்றுக் கொடுத்து சகலரதும் கனவான வளமான நாடு அழகான வாழ்க்கை கட்டியெழுப்ப ஒற்றுமை, உறுதிப்பாடு மற்றும் சகோதரத்துவத்துடன் கைகோர்ப்போம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதோடு சுதந்திரத்தின் உண்மையான நோக்கங்களை அடைவதற்கு ஊக்கமளிக்கும் அர்த்தமுள்ள தேசிய சுதந்திர தினத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரின் சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். பல சவால்களுக்கு மத்தியில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைந்து நாடு முன்னேறி வரும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் 78வது தேசிய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். இலங்கையர்களாகிய நாம் அனைவரும் இணைந்து போராடி ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதில் வெற்றி பெற்றிருக்கிறோம். சவால்களுக்கு மத்தியில் கூட்டாகவும் உறுதியுடனும் செயற்பட்டு நமது நாட்டை தூய்மையான அரசியல் கலாசாரத்துக்குள் கட்டியெழுப்பப்பட்ட அழகான இலங்கையாக சர்வதேச அளவில் முத்திரை பதிப்பதில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். நாம் பெற்றுள்ள பேரண்ட பொருளாதார நன்மைகள் இலங்கையின் அனைத்து பிரதேசங்களிலும் உள்ள அனைத்து இன சமூகங்களுக்கும் சென்றடைவதை உறுதி செய்வதே எமது அடுத்த முக்கிய நோக்கமாகும். அவ்வாறின்றி புதிதாக கட்டியெழுப்பப்படும் அபிவிருத்தி செயல்முறையின் உண்மையான வெற்றி அடைவது சாத்தியமில்லை என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அண்மைய காலத்தில் இடம்பெற்ற மிக பாரிய இயற்கை அனர்த்தத்தை நாம் சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த அனர்த்தத்தின் அனுபவம் வேதனையாக இருந்த போதிலும் கடந்த ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் நாம் கட்டியெழுப்பிய உறுதியான அடித்தளங்கள் மற்றும் அனைத்து தரப்பினரின் ஆதரவுடன் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் பணியில் வெற்றிகரமாக முன்னோக்கி செல்கின்றோம். சுதந்திரத்துக்கு பின்னரான காலங்களில் நமது நாட்டை சரியான திசையில் வழிநடத்தவும், தேசிய ரீதியில் அடைய வேண்டிய இலக்குகளை அடையவும், ஒற்றுமையாக வாழவும் வரலாற்றில் கிடைத்த பொன்னான வாய்ப்புகள் பெரும்பாலும் தவறவிடப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் இந்த தடவை அந்த தவறை மீண்டும் செய்யாமல் நமது நாட்டை முன்பை விடவும் மிகவும் முன்னேறிய வலிமையான மற்றும் கௌரவத்துக்குரிய நாடாக மேம்படுத்துவதற்கு நாம் உறுதியுடன் செயற்படுவோம். நமது பெருமைமிக்க கலாசாரம், பண்டைய வரலாறு மற்றும் சிறந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து அதன் மேல் உறுதியாக நிலைத்து நின்று இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது என்பதை இங்கே உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். 20ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர்களின் பெருமைமிக்க நாடு பற்றிய கனவு கலைந்த போதும் 21ஆம் நூற்றாண்டில் அந்த கனவை நனவாக்கி நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் முன்னேறிய வளமான மற்றும் சிறந்த நாடாக இலங்கை கட்டியெழுப்பி நாம் எதிர்பார்க்கும் புதிய சகாப்தத்தை உருவாக்க முடியும் என நான் திடமாக நம்புகிறேன். இதன்போது இந்த நாட்டின் அனைத்து மக்களின் வலிமை, ஒருமைப்பாடு மற்றும் உறுதிப்பாட்டில் நாம் வலுவான நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்பதாக ஜனாதிபதி தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.